ஆக அடுத்ததா டஃபா ஒரு கொஸ்டின் பண்ணிட்டு போயிட்டாரு, விட்டுருவாங்க அந்த டீம்ல. மகளிர் தினம் வேற வருது 1-2 நாள்ல. ஏற்கனவே சந்தோஷம். அதுக்கு எத்தனை பேர் நியூ புது புது புடவை வாங்கினாங்கன்னு தெரியல. இப்போ மகளிர் தினத்தை கூட புது புடவை எல்லாம் வாங்குறாங்க. அது தீபாவளி, பொங்கல் அது மாதிரி வந்துருச்சு. ஸோ நம்முடைய சம்பளத்தில் அதுக்கான சில எக்ஸ்பென்சஸ் போட்டு வச்சுக்கணும். அந்த வகையில் இப்போ டாக்டர் ஏன் அந்த அணியில் இருக்கார் அப்படின்னாக்க, ஏன் இருக்காரு சொல்லுங்க, கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சாக்லேட் பாய்ங்கிறனால கரெக்டா? ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அணியில போட்டாங்க அவரை. மாதவன் தானே சாக்லேட் பாய் அப்படின்னு கேட்பீங்க. அஸ்வின், டாக்டர் அஸ்வினும் சாக்லேட் பாய் தான். மாதவன் இப்ப இறுதி சுற்றுல என்ன வாங்கினாரு? பெஸ்ட் ஆக்டரை செலக்ட் பண்ணி அவார்ட் கொடுக்க போறாங்க, கரெக்டா? அந்த படமும் அதில் நடித்த ஹீரோயின் ரியா எல்லாருக்குமே அவார்டு இருக்கு. மாதவன் அற்புதம் சார். இப்போ டாக்டர் அஸ்வின் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பதில் சொல்ல வரீங்களா? சொல்லலாமா எப்படி? தயவு செஞ்சு வாங்க, உங்களுடைய பலத்த கரகோஷங்கள்.
பாதுகாப்பு விழிப்புணர்வு வார சிறப்பு பட்டிமன்றத்தின் மாண்புமிகு நடுவர் திரு மு. சாகுல் ஹமீத் ஐயா அவர்களே, மேடையில் குடியிருக்கும் பேச்சாளர் பெருமக்களே, அந்தி மாலை பொழுதில் பந்தி போட்டு தமிழ் விருது படைத்துக் கொண்டிருக்கும் சென்னை துறைமுக தமிழ் சங்கத்தின் நிர்வாகிகளே, இந்நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக அமர்ந்திருக்கும் சென்னை துறைமுக தமிழ் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்து என் பட்டிமன்ற பேச்சினை துவங்குகிறேன். நம்ம எதிரணி பேச்சாளர் ராஜ்குமார் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டாரு. காலையில 9 மணிக்கெல்லாம் நாங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்துடுறீங்களே, இப்படி எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா நாங்க எப்ப வேலை செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது யாரை துணைக்கு கூப்பிடுறது, யாருடைய ஹெல்ப்பை கேட்கறது அப்படின்னு கேட்டப்ப திருவள்ளுவர் தான் முன்னாடி வந்தாரு. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாலும் கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்? மன்னனாகவே இருந்தாலும் அவருடைய குற்றங்களை எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அவர் எந்த தீங்கோ எந்த ஒரு பிளான் பண்ணி அவங்கள வந்து கெடுக்கணும்னு நம்ம நினைக்க தேவையில்ல, அவராகவே கெட்டுருவாருன்னு சொல்றாங்க. அப்ப நல்லதை எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அந்த வேலையை தான் நாங்க செய்யறோம்னு உங்களுக்கு தெரிவிக்க விரும்புறேன்.
நோட் பண்ணிக்கோங்கப்பா.
சரி, அடுத்து வந்து ஒரு குழந்தையை தூக்குவதையே ஒரு தாய் சுமையாக நினைப்பாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 10 மாதம் ஓர் அறையில் பத்திரமாய் பூட்டி வைத்து பக்குவமாய் உயிர் கொடுத்து பாருக்கு என்னை விடுத்த தாய் அதை சுமையாக நினைத்தால் இன்று நான் உங்கள் முன் நின்று பேச முடியுமா? அதை சிந்திக்க வேண்டும் இல்லையா? எந்த தாயும் அதை ஒரு சுமையாக நினைக்க மாட்டாள், சுகமாகவே நினைப்பாள். சரி, நம்ம திரு ஆனந்தையா அவர்களுக்கிட்ட வரும். அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். நம்ம வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் நடக்குது, அவங்க ஒய்ஃப் வந்து ஹெல்மெட் போடலை, என்னுடைய கணவனே எனக்கு பாதுகாப்பு தானே அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு நிகழ்வை வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய தம்பி அவர் வந்து இந்த மாதிரி ECR ரோட்ல நான் பைக்கில் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ரோடு எம்டியா இருக்கு, சண்டே. அவர் வந்து ஒரு தோராயமாக 60-70 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்காரு. எதிர்க்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த வேகத்தில் அவர் போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஓரத்தில் யாருமே எதிர்பார்க்காம ஒரு லேடி வந்து, ஒரு பெண் வந்து அவங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க, ஸ்கூட்டி, இண்டிகேட்டர் போடல, எதுவும் போடல, திடீர்னு சைடு அடிச்சிட்டாங்க. அந்த சமயம் அவர் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கும் பொழுது கூட அந்த வண்டி கட்டுப்படலை, அவர் விழுந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகுது. வண்டி கண்ணாடி முன்பக்கம் எல்லாமே 9,000 ரூபாய் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு க்ரஷ் ஆகி டேமேஜ் ஆயிடுச்சு. ஆனால் அவருக்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் தப்பிச்சார். ஏன்னா அந்த சமயம் அவர் ஹெல்மெட் போட்டிருந்தாரு. அந்த ஹெல்மெட்டை திருப்பி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அது நொறுங்கிடுச்சு. ஸோ இந்த சமயம் நான் அந்த ஹெல்மெட்டை சுமையாக பார்ப்பேனா சுகமாக பார்ப்பேனா அப்படின்றத நம்ம சிந்திக்கணும். சரி, இப்போ என்னுடைய பேச்சுக்கு நான் வரேன். பாதுகாப்பு. பாதுகாப்பை நான் வந்து 3 விதமாக பார்க்குறேன். ஒன்று தனி மனித பாதுகாப்பு, ரெண்டாவது சமுதாய பாதுகாப்பு, மூன்றாவது தேச பாதுகாப்பு. இந்த தேச பாதுகாப்பு அப்படின்ற தலைப்புல நம்ம ஆனந்தையா அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில் கிடைச்சிரும். சரி, தனி மனித பாதுகாப்புக்கு வருவோம். உலகத்தை மாற்றுவதற்கு நம்மிலிருந்து தொடங்க வேண்டும் என்கிறார் தத்துவ ஞானி ஓஷோ. அதனால நம்மளுடைய தனி மனிதன் நம்மளை எப்படி எப்படிலாம் பாதுகாத்துக்கணும், மூணு இது இருக்கு முக்கியமான இது. நம்மளுடைய உடல் நலத்தை நம்ம பாதுகாத்துக்கணும், ரெண்டாவது சாலையில நம்ம பாதுகாத்துக்கணும் நம்மளை நாமே, மூணாவது வேலையில நம்ம பாதுகாத்துக்கணும். ஏன் முதல்ல வாங்க உடல் நல பாதுகாப்பு. உலகளாவிய இறப்புகள்ல தோராயமா 71% தொற்றாத நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் மூலமா வருதுன்னு சொல்றாங்க. நம்மளுடைய பாடை பயணத்துல பார்த்திருப்பீங்க, 4 பேர் நம்மளுடைய உடலை தூக்கி கொண்டு போவாங்க. அந்த 4 பேர் இருக்காங்களோ இல்லையோ, முக்கியமான 4 நோய்கள் இருக்கு. ஒன்னு நீரிழிவு நோய், இன்னொன்னு உயர் ரத்த அழுத்தம், மூன்றாவது புற்றுநோய், நான்காவது சுவாச நோய்கள். இந்த நோய்கள் தான் நம்மளை வந்து பாடை பயணத்துல முக்கிய பங்கு வகிக்கின்ற நோய்கள் நான் கருதுறேன். சரி, இந்த நோய்கள் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதை நம்ம எப்படி தடுக்கலாம்? திருப்பி இதற்கும் பதில் சொல்றதுக்கு திருவள்ளுவரே வராரு. எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே சிந்திச்சு அது வராம இருக்கிறதுக்கு நம்ம தேவையான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டால் நாம் அதிர்வதற்கான நோய்கள் எதுவும் நம்மை தாக்காது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்து சாலையில பாதுகாப்பு. இந்தியாவுல ஒரு மனிதன் சராசரியா ஒரு நாளைக்கு 7% அவனுடைய பயணத்தில் செலவிடுறான். அப்ப சாலையில பாதுகாப்பு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம மேடம் முன்னாடியே சொன்ன மாதிரி start early, go slowly, reach safely. இதை ஒரு முக்கியமான மோட்டோவா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சாலை விபத்துகள்ல இருந்து நம்மளை தடுத்துக்கலாம். சரி, அடுத்து வேலையில பாதுகாப்பு. மனிதன் தன் வாழ்வில் 3ல் 1 பங்கு தான் வேலை செய்யும் இடத்தில் செலவழிக்கின்றான். அப்படி இருக்கக்குள்ள நம் வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பா இருக்கணும். பாதுகாப்பு செயல்முறையில அலட்சியம் இருந்தா அது என்னென்ன தீங்குகள் விளைவிக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும். ஒரு முறை நான் வந்து டியூட்டியில இருக்கும் பொழுது ஒரு பேஷண்ட் கூப்பிட்டு வந்தாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், முன்னாடி போன லாரி வந்து சடனா வந்து டேர்ன் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைக் போய் அவங்களை இடிச்சிருச்சு. அந்த மனிதர் வந்து ஸ்பாட் டெட், அங்கவே இறந்துட்டாரு. கொண்டு வரும் பொழுதே உயிர் இல்லை அவருக்கு. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அவர் பள்ளிக்கூடத்திலிருந்து தன் பிள்ளையை கூட்டுக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறார். அந்த சமயம் இந்த ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அப்ப அந்த குழந்தைக்கு கை துண்டிக்கப்பட்டது நிரந்தரமாக. அந்த குழந்தை உயிர் பிழைச்சிருச்சு, ஓகேங்களா? ஆனா வாழ்நாள் முழுவதும் தன் கையை இழந்து மேற்கொண்டு வாழணும். அப்ப நம்ம இதை முன்கூட்டியே தடுப்பதற்கான சிந்தனையில ஈடுபடுவோமா, இல்ல அலட்சியமாவே இருந்துருவோமா அப்படின்றத நம்ம சிந்திக்கணும். சரி, எந்நேரமும் நம்ம பயந்துகிட்டே இருக்க முடியுமா? இப்படியே ஆக்சிடென்ட் ஆயிரும், நம்ம ஏதாவது அடிபட்டுரும் அப்படின்னு பயந்துகிட்டே இருக்க முடியுமா? அதுக்கும் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் செயல். எது எதுக்கு பயப்படணுமோ அது எதுக்கு பயப்படணும், தேவையில்லாத விஷயத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமுதாய பாதுகாப்பு. மனிதன் இயல்பிலே ஒரு சமூக விலங்கு. காலையில நம்ம எழுந்திருக்கிறதுல காலையில நம்ம எழுந்த உடனே நாம அனுபவிக்கிற எல்லா சலுகைகளும், நேரத்திற்கு தண்ணீர், நேரத்திற்கு மின்சாரம், உணவு, உடை, இது எல்லாமே யாருடைய பங்களிப்பும் அங்க இருக்குது. நமக்காக யாரோ ஒருத்தவங்க ஒரு பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. மீண்டும் நம்ம இந்த சமுதாயத்துக்கு என்ன பங்களிப்பு கொடுக்க போறோம் அப்படின்றத நம்ம சிந்திக்கணும்.
அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சிந்தனை செய்யணும், சிந்திச்சு அதற்கான வழிமுறைகளை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். சரி, ஒரு சின்ன கவிதை ஒன்றை கூறி என் பேச்சினை நிறைவு செய்ய விரும்புகிறேன். பிறப்பும் இறப்பும் இயற்கை என்றாலும் பிறப்பின் நோக்கம் இறப்பாகாது. இறந்தும் வாழ்பவர் எண்ணற்றோர் ஆன பின் வாழ்க்கை இறப்பிற்கென்றாயின் சிறப்பாகாது. தன்னை அறிந்த பின் தெளிவு பிறக்கும், தன்னை அறிந்தால் ஜனனமில்லை. மண்ணை நேசித்து மானுடம் போற்றும் மாமனிதர்க்கென்றுமே மரணமில்லை. ஆக பாதுகாப்பு மனித உயிர்க்கு காப்பு, அலட்சிய போக்கு நமக்கு நாமே வைத்துக் கொள்ளும் ஆப்பு. எனவே பாதுகாப்பு சுகமே என கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டாக்டர்.அஸ்வின் அவர்களே. புதுவை மருத்துவ கவி இல்லையா, கவிதையிலே கடைசியில் ஒரு கொக்கி வச்சு பதில் சொல்லிட்டு போயிட்டாரு, ஆப்பு அப்படின்ட்டு போயிட்டாரு. சரிங்களா? கண்டிப்பா ஆப்பு தான். இப்பயே கொஞ்சம் அப்படி திருமணம்னா போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நிறைய கொஸ்டின்லாம் கேட்டார். அவர் கேட்ட கேள்விக்கும் பதில் சொன்னார். தனி மனித பாதுகாப்பு, சமுதாய பாதுகாப்பு, தேசத்தின் பாதுகாப்பு, இத்தனை இருக்குங்க பாதுகாப்புல. ஒரு நாட்டுல வந்து ஒரு பைத்தியக்கார ராஜா இருந்தான். அவன் சொல்லிட்டான், 1 கோடி ரூபா பரிசு அப்படின்னு அறிவிச்சிட்டான். முதல் நாள் எல்லாம் அவளோட பார்த்துட்டு இருக்காங்க. 1 கோடி ரூபா பரிசு, என்ன போட்டி என்ன போட்டின்னு. போட்டியே கிடையாதுன்னா யார் வேணா வாங்க, எல்லாருக்கும் 1 கோடி தான். சார் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க, எல்லாருக்கும் 1 கோடி, போட்டியே கிடையாது. மூணாவது நாள் போனான், உங்களோட ஒரு காலை பப்ளிக்கா வச்சு நான் வெட்டுவேன், முடிஞ்சா வலிக்காம வெட்டிடுறேன். ஒரு காலை வெட்டுறோம், 1 கோடி ரூபாய். சராசரியா ஒரு மனுஷன் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா இந்த 1 கோடி ரூபாயை ரீச் பண்றதுக்கு எல்லாம் கணக்கு எழுத்துறது தானே, உங்களுக்கு எல்லாம் தெரியும். எத்தனை மாசம்? 200 மாதங்கள். கரெக்டா? ஏறக்குறைய 16 வருடங்கள் ஆகும். 16 வருஷம், 1.5 decade. ஒரு மனிதன் நம்ம என்ன பார்த்தோம், 70 வருஷம் ஆவரேஜா வாழ்றானா, 4ல் ஒரு பங்கு, அவ்வளவுதானே. ஒரு காலை கொடுத்துட்டு 1 கோடி வாங்கி போடுங்க. கொஸ்டின் கேட்டிருக்காரு சார். அதை தான் அவர் சுத்தி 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 அடிச்சாரு. பாதுகாப்பு சுவை நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா, இல்லைன்னா சுமை, அதுக்கு சம்மதமா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான கேள்வியை கேட்டு போயிட்டாரு. நன்றி.